வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். சுவாமி விவேகானந்தா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, எளையாம்பாளையம், திருச்செங்கோடு, நாமக்கல். வாக்கின் இன்டர்வியூ நாள் 1/8/2024, 2/8/2024. Boys hostel warden, public relation officer தேவை என நாளிதழில் விளம்பரம் செய்துள்ளார்கள். Qualification any degree with experience. தகுதியுடைய நண்பர்கள் இந்த விளம்பரத்தை நன்கு படித்து பார்த்து நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன். இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும்.